இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் என்னென்ன கீரைகள் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரே கீரை தான் நிறையா முளைச்சிருக்கு. இது ஒரு மணத்தக்காளி கீரை, ஒரு ரெண்டு செடி முளைச்சிருக்கு. ரோஸ்மேரி தொட்டிக்குள்ளே தான் சூப்பராக தழைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது கரிசலாங்கண்ணி கீரை, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அடுத்தது இது வந்து பசலைக்கீரை, செடி பசலை. அடுத்தது இது வந்து என்ன அப்படின்னா சேப்பங்கிழங்கு இருக்குல்ல, அதோட இலை. இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு செடி பசலை முளைச்சிருக்கு. நான் ஹேங்கிங் பாட்டில் ஒரு பைனாப்பிள் லாஸ்ட் டைம் பழம் பழுத்தது அந்த செடியை தான் வச்சேன். பட் அதுக்குள்ளே இவ்வளோ அழகான ஒரு கீரை முளைச்சிருக்குது. அடுத்தது பச்சை பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக தழைஞ்சிருக்கு. அடுத்தது இது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, இங்கேயும் இருக்குது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. அடுத்தது புதினா, புதினா இருக்குது. கீழே என்ன மூணு தொட்டியில் புதினா நிறைய இருக்குது. அடுத்தது பாருங்கள், சிறு சிறுகீரை நிறைய முளைச்சிருக்கு. சிறுகீரை, தண்டாங்கீரை எல்லாமே மஞ்சள் தொட்டியில் நிறைய முளைச்சிருக்கு. இந்த சைடெலாம் எல்லா தொட்டிலையுமே நிறைய இருக்குது. இது வந்து உரத்துலேருந்து அதுவே முளைச்சது. இது என்ன ஒரு ஒன் வீக் விட்டுட்டு எல்லாத்தையுமே பிடுங்கி எடுத்தோம்னா நம்ம ஒரு நேரம் சமையல் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் கீரைகளுக்கு பஞ்சமே இல்லை. முருங்கைக்கீரை எடுக்கனாலும் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். எல்லா கீரையுமே ஒரு நாள் என்ன பண்ணுவேன்னா எல்லா கீரையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு மிக்ஸ்டு கீரையாக பண்ணிடுவேன்.